நாடாளுமன்றத்தில் விவாதத்தின் போது டாக்டர் அம்பேத்கரை இழிவாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து அரக்கோணத்தில் திமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. டெல்லியில் கடந்த செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அரசியலமைப்பு சட்டம் மீதான விவாதத்தின் போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் குறித்து இழிவாக பேசியதாகவும் இதனை கண்டித்து ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் நகர செயலாளர் பி எல் சோதி தலைமையில் நகர ஒன்றிய கிளை கழக சார்பில் நிர்வாகிகள், தொண்டர்கள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அமித்ஷாவை எதிர்க்கின்றோம். பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம். அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்க, முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க.
அமித் அம்பேத்கருடைய சிறப்புகளை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியது இல்லை என்றாலும் கூட அவர் வாழ்க என்று இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற நூத்தி இருபது கோடி மக்களும் அவருடைய புகழை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
என்றால் இலக்காரமா? சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். கொலைக்கார பாஜகவே என்றால் இலக்காரமா? சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் உள்ள.